என்னை இவ்வளோ நாளா முட்டாளாக்கி இவனும் நீயும் சேர்ந்து ஆடின கேமை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. My old friend, உன்னை நான் கொஞ்சம் தப்பா ஜட்ஜ் பண்ணிட்டேன். இவ்வளவு பகடக்காயா பயன்படுத்தி என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பறிச்சு என்னையும் போட்டு தள்ளணும்னு நீ கேம் ஆடி இருக்க. ஆனா அது என்னைக்குமே நடக்காது.
ஒரு வழியா சஸ்பென்ஷன் முடிஞ்சு நாளைக்கு நீங்க யூனிஃபார்ம் போட போறீங்க இல்ல சார்?
எஸ், ஆனா ஒரு விஷயம் நான் முடிவு பண்ணிட்டேன். லா அண்ட் ஆர்டரை காப்பாத்துறதுக்கு யார் என்னன்னு பார்க்காம துணியிற ஒர்க்கஹாலிக்கான ஒரு ஆஃபீஸரா இருக்க மாட்டான் இனிமே இந்த ஜக்கீர் அலி.
உங்களுக்கே ஒரு சலிப்பு ஏற்பட்டுருச்சுல்ல சார்?
இவ்வளோ நாளா சின்சியரா நான் செஞ்ச வேலைக்கெல்லாம் எனக்கு கிடைச்சது சஸ்பென்ஷனும் கேஸும் மான நஷ்ட வழக்கம் தான்.
நம்மள மாதிரி ஒன்று ரெண்டு பேரும் நினைக்கிறதால மட்டும் இந்த சிஸ்டம் மாற போறதில்ல சார்.
பணம் அதான் எல்லாத்துக்கும் ஆணி வேறு. அதை சுத்தி தான் எல்லாமே நடக்குது. லைஃப் இப்போ பணத்துக்கான ஒரு கேமா மாறி இருக்கு.
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல்வாதி என்கிட்ட சொன்னார், வாங்குற காசுக்கு வேலை செஞ்சா மட்டும் போதும்னு. இப்போ நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
நாளைக்கு காக்கி ட்ரெஸ் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் எதிர்நீச்சல் அடிக்க போறதில்ல, நிம்மதியா நீந்த போறேன்.
அமர், சூர்யா, டேய் எழுந்துடுறா. டேய் எழுந்துடுறா. டேய்,
என்னடா ஆச்சு?
அதை டிரைவ் பண்ண நீ தான் சொல்லணும்.
வண்டி கவுந்துடுச்சா என்ன?
கவுந்திருந்தா தெரிஞ்சிருக்கும், ஒரு எலும்பு கூட மிஞ்சிருக்காது.
ஐயோ, என்னடா உன் கையில் அடிபட்டிருக்கு?
ம். டேய் சூர்யா, டேய் எழுந்துடுறா. டேய் சூர்யா, கண்ணை தொறடா. என்னடா அவன் வீட்டுல தூங்குற மாதிரி தூங்குறான்? டேய் எழுந்து தொலைடா.
நம்ம எங்க வந்திருக்கோம்?
எங்கேயும் வரலடா, நம்ம எங்கேயோ வசமா மாட்டியிருக்கோம்.
என்னது?
முதல்ல எழுந்திருச்சு வா. இது எந்த இடம்னு கூட தெரியல.
டயருக்கு என்னாச்சு?
என்னடா ஆச்சு?
டேய், டயர் வெடிச்சிருக்குடா.
அது
ஆ
ச்சே,
ஓ
என்னடா எப்படி ஆயிடுச்சு?
ச்சே.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
டேய், இங்க இருந்த ஜாக்கி லிவர்லாம் எங்கடா?
நான் கிளம்புற அவசரத்துல சுத்தமா மறந்தே போயிட்டேன்டா.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம்.
சரக்கு வாங்குறதுக்கு மறக்கலல்ல?
என்னடா? ச்சே,
ஷோ, இங்க ஒரு ஆள் கூட இருக்கிற மாதிரி தெரியலையேடா.
நான் என்னடா பண்ணேன்?
டேய் பணம்.
ஐயோ,
அப்பாடி, பெட்டி இருக்கு.
டேய் பணம் இருக்கான்னு திறந்து பாரு.
சீக்கிரம் தொறடா.
டென்ஷன் ஆயிட்டேன்டா.
நான் கூட பயந்தே போயிட்டேன்டா.
சரி விடுங்கடா, அதான் இருக்குல்ல.
உங்களெல்லாம் வச்சுட்டு.
டேய் என்னடா பண்ற?
யாராவது இருக்காங்களான்னு பார்த்தேன்.
டேய் லூசாடா நீ?
காட்டுல எல்லாம் இப்படிதான் கூப்பிடணும், அப்பதான்டா யாராவது வருவாங்க.
ஓஹோ, போட்டாங்க.
ஓ
டேய் அங்க பாரு,
ம்,
ம். என்னாச்சு? ம்
அது வண்டியில ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
ம்
காலையில ரொம்ப பனிமூட்டமா இருந்துச்சு, அதான் வழி தெரியாம.
இது ரொம்ப கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ண வேண்டிய இடம். நீங்க எங்க போறீங்க?
சும்மா ஒரு ட்ரிப்பு தான்.
ஆ
பஞ்சரான டயரை மாத்தலான்னு பார்த்தா வண்டியோட லிவரை காணோம். இங்க எங்கேயாவது கிடைக்குமா?
லிவர் வீட்டில் இருக்கான்னு பார்க்கணும்.
வீடு இங்க கிட்டேயா?
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓ,
Okay, I'm Zachariah, Zachariah Williams.
Vishnu.
ஆ ஆ Amar.
Amar.
Siva. நாங்க யாராவது உங்க கூட வந்தா?
மூணு பேரும் வாங்க, குளிச்சு ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த காயத்துக்கெல்லாம் மருந்து போடலாம். ம், வாங்க, பார்த்து வாங்க.
இங்க வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல, லோன்லி பிளேஸ்.
பாத்துடா. நீங்க என்ன பண்றீங்க?
பிஸ்னஸ்.
என்ன பிசினஸ்?
ப்ராஃபிட் கிடைக்கிற எந்த பிஸ்னஸும் செய்வேன்.
ம்,
கமான், வாங்க.
ஆ.
நீங்க இங்க தனியா தான் இருக்கீங்களா?
ம், எஸ். இந்த வீடு யூகேல இருக்கிற என் ஃப்ரெண்டோடது. அவரு அடிக்கடி இங்க வந்துட்டு போவாரு. இதை நான் தான் பாத்துக்கிறேன். ம், வாங்க,
டேய், நம்மள யாராச்சும் ஒருத்தர் எப்பவும் பெட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
உள்ள வாங்க.
ம்.
ம்.
கமான், உட்காருங்க. இப்போ வந்துடுறேன்.
வண்டி பள்ளத்தாக்குல விழுந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ம், அதான் வேலை இல்லை, அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசுற?
டேய், இந்த ஆள் எங்கடா போயிருக்காரு?
ஓ, என் கூட வா, உட்காரு. கையை கட்டு. இல்ல, ஒண்ணும் இல்ல.
ம்.
ஹலோ, வீட்டில் பால் இல்லை, பிளாக் டீ போடவா?
ஆ ஆ ஓகே தான்.
ம்.
ஆ
டேய்
போதும்டா.
அங்கிள், இங்க குளிர் கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல, அதனால ஒரு ஸ்மால் கிடைச்சா.
எஸ். ம் ம் இருந்தது காலி ஆயிடுச்சு.
ஐயோ,
ஒரு வேலை பண்ணுங்க, இப்போதைக்கு இதை அடிங்க.
thank you.
ம். Black tea, black tea, black tea, black tea. ம்.
சிபிஎம் சென்ட்ரல் கமிட்டி நாளை டெல்லியில் ஒன்று கூட உள்ளது. அதனால் எந்த சர்ச்சைகளும் ஏற்படாமல் இருக்க அங்கு போலீசார் தரப்பில் மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
Yes, black tea, black tea. Yes, black tea.
Uncle, வண்டியோட டூல்ஸ் கிடைச்சதுன்னா நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிடுவோம்.
என்ன அவசரமா?
ஆமாம், கொஞ்சம் அவசரம்தான்.
ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நான் ஃப்ளோர்ல இருக்கான்னு.
டேய்.
முக்கிய செய்தி. திருவனந்தபுரம் அசோக் நகரில் உள்ள எரிக்சன் பேங்கில் 10 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பேங்கின் முன்பு இருந்த செக்யூரிட்டியை தாக்கி அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து இந்த சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளனர். கொள்ளையடித்தவர்கள் பேங்கின் பின்புறமாக தப்பித்து சென்று விட்டனர். 3 அல்லது 4 பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து போலீசார் விசாரித்து